வணக்கம். முத்துக்குமாரசாமி தென்காசி தெற்கு மாவட்ட திமுக வழக்கறிஞர் பிரிவில் இருக்கார். முத்துக்குமாரசாமி இவர் வந்து தென்காசி கடையநல்லூர் அருகே உள்ள அழகியான் கிராமத்தை சேர்ந்தவர். அந்த கிராமத்தில் இவர் இருக்கார். இவர் வந்து செங்கோட்டையில் வந்து சிவில் கோர்ட்டில் ஜிபியாக இருக்கார். அதாவது கவர்மெண்ட் பிளீடர். இந்த கவர்மெண்ட் பிளீடர், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இவங்க ரெண்டு பேருமே வந்து எந்த ஆட்சியாளர்கள் வராங்களோ அவங்க நியமிச்சுப்பாங்க. ஆட்சி இருக்கிற வரைக்கும் அங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. பட் அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பாங்க, ஏபிபி. இவங்க வந்து எக்ஸாம் எழுதி வர்றவங்க, அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட். இந்த பிபிஜிபி இவங்க ரெண்டு பேருமே வந்து அரசாங்கம் எந்த ஆட்சியாளர்கள் வராங்களோ அவங்க நியமிக்கிறது. அதனால் புரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த மாதிரி சிவில் கேஸு இதெல்லாம் நில பிரச்சனை இதெல்லாம் பார்க்குறது தான் ஜிபி. அப்படி இருக்கும்பொழுது இவருடைய மனைவி வந்து ராசாத்தி. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன சின்ன பசங்க எல்லாமே. அதுக்கப்புறம் கூலக்கடை பஜார், தென்காசி பக்கத்தில் கூலக்கடை பஜார் அப்படிங்கிற இடத்துல இவர் வந்து அட்வொகேட் ஆஃபீஸ் வச்சு நடத்தின்னு இருக்கார். அப்படி நடத்தின்னு இருக்கும்போது, அதாவது கடந்த 3/12/2025 அன்னைக்கு காலையில் வழக்கம் போல் ஆஃபீஸை திறக்கிறாரு, வந்து உட்கார்றாரு. உட்காந்து எல்லா வேலையும் பார்க்குறாரு, ஃபைல்ஸ்லாம் பார்க்குறாரு, என்னென்ன கேஸ் கட்டு எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டுருக்கு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நபர் உள்ளே வர்றார். ஆஃபீஸ் உள்ள வந்து அவங்க ஏதோ பிரச்சனை போல இருக்குது, பேசுகிறாரு, சொல்கிறாரு. ரெண்டு பேருக்கும் பிரச்சனையாகுது. பிரச்சனைனா வாய் பேச்சு அப்படி கை கலப்பாகுது. கை கலப்பானோன்னு இவன் என்ன பண்ணுறான், வந்த நபர் பாக்கெட்டில் வச்சு கத்தி எடுத்து வெட்டுறான் இவரை, முத்துக்குமாரசாமியை. கண்டந்துண்டமாக கழுத்து, தலை, மார்பு எல்லா இடத்துலையும் கண்டந்துண்டமாக வெட்டிட்டு எஸ்கேப் ஆகி என்ன பண்ணுறான், இறங்கி வந்து டூ வீலரில் வந்திருப்பான் போல இருக்குது, டூ வீலர் எடுத்துன்னு எஸ்கேப் ஆகிட்டான். இவர் சத்தம் போடுறாரு குமாரசாமி. சத்தம் போட்டோன்னே பக்கத்தில் பில்டிங்கில் இருக்கிறவங்க ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா இவர் வந்து ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறார் கருப்புசாமி, குமாரசாமி. அப்புறம் அவரை எடுத்துன்னு வண்டியில் ஏற்றி எடுத்து போய் தென்காசி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பட் அட்மிட் பண்ண உடனே கொஞ்ச நேரத்துலேயே அவர் உயிர் போயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியிருக்காங்களே, என்ன பண்ண முடியும். அதன் பிறகு தென்காசி போலீஸுக்கு தகவல் போகுது. தென்காசி போலீஸார் வழக்கம் போல் தன்னுடைய பணியை செய்து பிரேதத்தை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிட்டாங்க. இவங்க விசாரணை பண்ணின்னு இருக்காங்க. விசாரணை பண்ணதில் ஆரம்பத்தில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, முத்துக்குமாரசாமிக்கும் அங்கே பக்கத்தில் உள்ளவங்க யாருக்கும் நிலப்பிரச்சனை இருந்திருக்கு, அதனால் இந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் முதற்கட்ட விசாரணை உங்களுக்கு தகவல் தெரிய வந்திருக்கு. இதுக்காட்டில் இன்னும் அக்யூஸ்டை பிடிக்கல, அக்யூஸ்ட் எஸ்கேப் ஆகிட்டான். அவங்க வந்து இப்போ போலீஸாக தீவிரமாக தேடின்னு இருக்காங்க. இல்லை ஒரு வேளை அந்த அவங்க ஊரில் பக்கத்தில் ஏதாவது நில பிரச்சனையால் அது மாதிரி ஆயிருக்கலாம், ஆயிருந்தாலும் ஆயிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த நிலப்பிரச்சனையை மட்டும்தானே இந்த சிவில் கோர்ட்டில் பார்க்குறவர், கவர்மெண்ட் தரப்பு பார்க்குறவர். ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சார்பாக இவர் தான் ஆஜராகணும். அப்படி இருக்கும்போது அந்த தாக்க வந்தவனுடைய கேஸ் ஏதாவது கோர்ட்டில் இருந்திருக்கலாம், அவனுக்கு எதிராக கூட இருக்கலாம் சமாச்சாரம். இவர் வந்து கவர்மெண்ட்டுக்காக பேசியிருக்கலாம், அதில் கூட ஏதாவது முன்விரோதமாக கூட இருந்திருக்கலாம். இது நம்மளுடைய சந்தேகம். ஏன்னா ஜிபின்றதுனால நிலப்பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் உள்ள பிரச்சனையா இல்லை இந்த மாதிரி கோர்ட்டு ரீதியில் வந்த பிரச்சனையான்னு தெரியல. எப்படி இருந்தாலும் குமாரசாமியுடைய கொலை செய்த அந்த கொலைகாரனை இன்னும் போலீஸ் பிடிக்கலை. அதுக்கடையில் அங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அங்கே வந்து சாலை முறையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க, எப்போ உள்ளது தானே, இப்போது உடனே அக்யூஸ்டை பிடிச்சிட முடியாதுல்ல, போகணும் வரணும் திட்டம் போடணும் எல்லாம் செய்யணும், உடனடியாக பிடிச்சிட முடியாது. அதுக்கு உண்டான வேலையை தென்காசி போலீஸார் நடவடிக்கை எடுத்துக்கின்னு வராங்க. நான் தொடர்பு கொண்டு கூட பேசினேன், யாரும் இல்லை ஸ்டேஷனில், இன்ஸ்பெக்டர் யாரும் இல்லை, ரைட்டர் தான் வந்து பேசினார் போல இருக்கு. அவர் பேசினா அந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு சார், இன்னும் டீம் வெளியே போயிருந்து யாருமே வரலை சார், வந்தால் தான் எங்களுக்கே விஷயம் தெரியும் அப்படின்னார் அவர். ஸோ இது பட்டம் பகலில் தான் எல்லாமே நடக்குது. இப்போ பட்டம் பகலில் தொழிலதிபரை கொல்றான், பட்டம் பகலில் வக்கீலை கொல்றான், எல்லாரையும் பட்டம் பகலாக தான் செய்கிறாங்க. இப்போ ராத்திரியில் செய்கிறதே கிடையாது. அவ்வளோ தைரியம் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து யார் மேலே குற்றம் சுமத்த முடியும்? கவர்மெண்ட் மேலே குற்றம் சுமத்துறதா, போலீஸ் மேலே குற்றம் சுமத்துறதா சொல்லுங்கள். இப்போ நம்ம வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிடலாம், ஆனால் உண்மை நிலவரம் என்னன்று நமக்கு தெரியணும் இல்லைங்களா? ஸோ அந்த குற்றவாளியை தென்காசி போலீஸார் பிடித்து விசாரித்தால் மட்டுமே அது என்ன நிலவரம், எதனால் முத்துக்குமாரசாமி கொலை செய்யப்பட்டார் அப்படிங்கிற தகவல்லாம் கிடைக்கும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். விரைவில் குற்றவாளியை பிடிக்கணும் போலீஸார். பிடிச்சாதான் மற்றவங்களுக்கு பயம் இருக்கும், தகுந்த தண்டனை கொடுக்கணும். இதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாக விடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சாதாரணமாக விடக்கூடாது. இதை விட்டால் அப்படி அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இப்படி தான் நடந்துட்டுருக்கு, நாடு முழுக்க இப்படி தான் நடந்துட்டுருக்கு. நம்ம வந்து யாரையுமே குறை சொல்ல முடியலங்க. பொதுமக்களும் சரியாக இருக்கிறது இல்லை, போலீஸும் சரியாக இருக்கிறது இல்லை, அரசாங்கமும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்படின்னும் யார் மேலே தப்பு சொல்ல முடியும் சொல்லுங்கள்? பட்டம் பகல் இது நடந்திருக்குன்னா இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நம்ம வந்து வரவேற்க முடியாது, கண்டிக்கத்தக்கது. போலீஸார் துரித நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளியை கைது செய்து இன்னும் இது போன்ற குற்றங்கள் நடக்காத வண்ணம் போலீஸ் தான் பார்த்துக்கணும். பார்ப்போம் என்ன செய்கிறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ரிசல்ட் வர்றா என்னன்றது பார்ப்போம். பார்த்துட்டு மறுபடியும் நான் அதை தொடர்ந்து நான் உங்களுக்கு ஒரு பதிவு போடுகிறேன். நன்றி, வணக்கம்.